வணக்கம். பயில்வான் ரங்கநாதன் என்ற நடிகர் தான் மஞ்சள் பத்திரிகையாளராக இருந்ததாக சொல்லிக்கொண்டு பல கிசுகிசு செய்திகளை, குறிப்பாக நடிகைகள் பற்றி, அரசியல் தலைவர்கள் பற்றி எல்லாம் வெளியிடுவார். ஆனால் தனக்கு வேண்டிய சிலர் பற்றி மட்டும் அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை பற்றி எந்த ஒரு செய்தியும் வெளியிட மாட்டார். அது அவருடைய விஷயம். ஆனால் சமீபத்தில் ஒரு காணொலியில் பேசியிருக்கிறார்.
வேடன் எனும் ராப் பாடகர், கேரளாவை சேர்ந்த ராப் பாடகர், மிக பெரும் புரட்சிகரமான பாடல்களை பாடி பெரும் வரவேற்பை பெற்று வரும் அவரை குறித்து இழிவான தகவல்களை, பொய்த் தகவல்களை தந்திருக்கிறார். அந்த ஒரு காணொலியில் தன் காசு சம்பாதிப்பது ஒன்றே குறிப்பாக கொண்டது. அப்படிப்பட்ட அந்த நபர் தன்னுடைய சமூகமும் ஒரு காலத்தில் மிக பெரும் இழிவுக்குள்ளானது. அதை மீண்டு அந்த சமூகம் வந்திருக்கிறது என்கிற எண்ணத்தை கொள்ளாமல் மிகவும் இழிவான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்.
ஆனால் இவர் செலக்டிவ் அம்னீஷியா என்பார்களே, அதை போல் சில காரியங்களில் ஈடுபடுகிறார். நாடார் சமூகம், தமிழர் சமூகத்தில் நாடார் சாதியினர் மிக கீழான நிலைமையிலிருந்து மிகப்பெரிய உழைப்பின் பால்பட்டு மிகப்பெரிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. எவ்வளவு சனாதன வேதிய சக்திகளால், இந்து மதத்தின் சனாதன சக்திகளால் மிகவும் கீழ்ப்படுத்தப்பட்டு தோள் சீலை வரி முதற்கொண்டு அனுபவித்து அனைத்தையும் மிஞ்சி இன்று மிகப்பெரிய உயரங்களை தொட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அந்த சாதியை சேர்ந்தவர் தான் இந்த பயில்வான் ரங்கநாதன் நாடார். தன்னுடைய சாதி பெருமை பற்றியும் அடிக்கடி பேசுவார். அப்படிப்பட்டவர் சமீபத்தில் வந்த இந்த இந்த ஒலி நாடாக்கள், இந்த காணொலிகள், அந்த காணொலியில் பிராமணர்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக சனாதன மதத்தின் பெயரில் நாடார் சாதியினர் நடத்தியிருக்கின்றனர் என்பதை வெளிப்படுத்தும் இந்த காணொலிகள் இன்றும் இருக்கின்றன. அதை பற்றி இப்போ என்ன நடக்கிறார்?
நாடார் பையன் வந்தான், அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா. வேண்டாம் வேண்டாம், நான் நீ குடிக்கலாம், கொள்ளை அடிக்கலாம், கூத்தியாளோட இருக்கலாம், சீட்டாடலாம், இப்போ இதெல்லாம் பாவம் இல்லையா? பாவம் தான். அமாவாசை வர்றதுக்கு பிராமணன் யாராவது இருப்பான், அவன்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணு.
ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தா. தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தாவுக்கு. எங்க அம்மா சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலையில கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா. நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்.
எனக்கு வந்து திருச்சியில அப்பா இருக்காரு, சங்கரன், திருச்சியில. அவரு ஒரு தமிழ் பிராமணர். அவர் தான் இந்த மொழி குறித்து பெரிய நீண்ட பெரிய ஆய்வுகளில் எனக்கு சின்ன சின்ன கையேடா போட்டு போட்டு கொடுக்குறாரு. வியப்பா இருக்கு. அவர் தான் சொல்றாரு, அது நமக்கு வேதமா இருக்கு.
தலைவர்களை பற்றி அவர்கள் சொந்த விஷயத்தை பெண்களை அவர்கள் குடும்ப பெண்களை பற்றி பேசும் இந்த பயில்வான் நாடார் சாதியினர் பற்றி இவ்வளவு கீழ்த்தரமாக பேசிய பின்பும் நாடார் சமூகத்தின் மிகப்பெரிய தலைவர்களாக போற்றப்படும் கனல் கண்ணன், சீமான், நாம் தமிழர் சீமான், சிவநாடார், பொன் ராதாகிருஷ்ணன், தாணுலிங்க நாடாரின் வாரிசுகள் என மிக பலர் நெல்லை குமரி பகுதிகளில் இன்று நாடார்கள் தான் அந்த சனாதன பாரதிய ஜனதா RSSஇன் முதுகெலும்புகளாக இருக்கின்றனர். இவ்வளவு கீழ்த்தரமாக தனது முன்னோர்களை நடத்திய, தனது சாதியை முன்னோர்களை நடத்திய அந்த அதே இயக்கத்துக்கு இப்போ முதுகெலும்புகளாகவும் பாதுகாவலர்களாகவும் இருக்கின்றனர் இந்த கனல் கண்ணன், சீமான் போன்றவர்கள். அந்த சினிமா சம்பந்தப்பட்ட அந்த ஆட்களை பற்றியாவது பயில்வான் ரங்கநாதன் நாடார் தன்னுடைய சாதியை இவ்வளவு கீழ்த்தரமாக பேசியவர்கள் பின்னால் இன்னும் இருக்கிறீர்களே என்று பிராமணர்களை பற்றி பாராட்டும் சீமானையோ கனல் கண்ணனையோ இன்னும் பொன் ராதாகிருஷ்ணனையோ சிவநாடாரையோ RSSஇன் சிவநாடாரையோ என்றாவது ஒரு எதிர்த்து ஒரு காணொலி வெளியிட்டால் அது நல்லது.
சினிமா சம்பந்தப்பட்ட ஆட்களை நாடார் இன்னும் இருக்கு. பாராட்டு நாடாரையோ
மற்றவர்களை பற்றி இவ்வளவு கிசுகிசு பேசும் அவர் இவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு சாதியினரை பற்றி பேசிய பின்பும் அவர்கள் பின்னால் அவர்களுக்கு புரவலர்களாகவும் அவர்களுக்கு அடியாட்களாகவும் இருக்கும் இந்த ஆட்களை பற்றி காணொலி வெளியிட்டால்தான் அவர் உண்மையான ஆசாமி இந்த பயில்வான் ரங்கநாதன்.
அவர்கள் பின்னால் அவர்கள் அவர்கள் அடியாட்கள் இருக்கும் இந்த ஆட்களை.
செய்வாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.